ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா வள்ளியூர். வள்ளியூர் என்ஹெச்லேருந்து உங்களுக்கு ஏழு கிலோமீட்டரில் இருக்குது. பக்கத்தில் வீடுகள் இருக்குது பார்த்தீங்க. மெயின் ரோடு டச் பண்ணி தான் இது இருக்குது. பஸ் ரோடை டச் பண்ணி இருக்குது. நீங்கள் என்ன பார்க்குது நாவல் மரம். ரோட்டிலேருந்து நேரே இறங்கிடலாம். இதெல்லாம் ஸ்டாப்புகளுடைய ரூம். அறுபத்தஞ்சி ஏக்கர் தோட்டங்க, மிக குறைந்த விலையில் வந்திருக்குது. புதூர் பக்கம் இருக்குது. வள்ளியூர்லேருந்து சுமாராக ஏழு கிலோமீட்டர். குமரி மாவட்ட கன்னியாகுமரி மாவட்ட எல்கையிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டரில் அந்த இடம் இருக்குது. பாருங்கள், கம்ப்ளீட்டாக ட்ரிப்பு போட்டிருக்காங்க. உள்ளுக்க ஏராளமான வேப்ப மரம், சுமாராக ஒரு பத்து முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி எழுபத்தஞ்சி வேப்ப மரம். அதுபோல் சிசிடிவி கேமரா, ஈட்டி மரங்கள் பாருங்கள், ஈட்டி மரம், விலை உயர்ந்த ஈட்டி மரங்கள், சப்போட்டா, கொல்லா மரம், தென்னை மரங்கள், சின்னதும் பெருசுமாக இருக்குது தென்னை மரம். இது வந்து வாட்ச்மேன் ரூம், செக்யூரிட்டி ரூம். இது தனி பங்களா, மூணு பெட்ரூம் வித் ஏசியோடு இருக்குது. உள்ள மாதுளை, பேரை, புளிய மரம், மாமரங்கள், நெல்லி மரம், தேக்கு, மாதுளை மரம், பாதாம், இன்னும் எவ்வளவோ மரங்கள் உள்ள சொல்லலாம். ஏன்னா அது வச்சிருக்கவங்க அந்த மாதிரி அவங்க கையில் இருக்கிறதுனால ரெண்டு கிணறு உள்ளே இருக்குங்க, நாலு போர் இருக்குது, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ், வீட்டுக்கு தனியாக த்ரீ ஃபேஸ் லைன் சர்வீஸ், வீட்டுக்கு தனி. பாருங்க, கிணத்துக்கு பக்கத்தில் உள்ள இறங்கிறதுக்கு தகுந்தபடி சைடில் ஒரு இது எடுத்திருக்காங்க. ரெண்டு கிணறுலையுமே அந்த சிஸ்டம் தான் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் நாலு பக்கமும் ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. அறுபத்தெட்டு ஏக்கரும் உங்களுக்கு வந்து பட்டாதான். நிலம் முழுவதும் உங்களுக்கு கம்ப்ளீட் லேண்டு முழுவதும் வந்து உங்களுக்கு இது சொட்டு நீர் பாசனம், கிளியர் டைட்டில், டாக்குமெண்ட், பட்டா எல்லாம் கிளியராக உங்களுக்கு இருக்குங்க. பங்களா பார்த்தீங்கன்னா மூணுமே மூணு பெட்ரூமும் வந்து வித் ஏசி தான். கம்ப்ளீட்டாக வந்து உட்டன் ஃப்ளோரெல்லாம் வந்து எல்லாம் அந்த கேரளா மாடல்லேயே போட்டிருக்காங்க. கெஸ்ட் ஹவுஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஃபர்னிச்சர்டு. உள்ளுக்க ஒய்ஃபை இருக்குது, மினி பார், அதுக்கப்புறம் எல்இடி டிவி உள்ளே இருக்குது. ஸ்டாப்களுக்கு தனி குவார்ட்டர்ஸ். பார்த்தீங்க, நாலு போர் நான் உங்களுக்கு காட்டினேன், அஞ்சு போர். செக்யூரிட்டி குவார்ட்டர்ஸ் தனி. மாட்டுக்கு சிம்பிளாக கொட்டகை போட்டிருக்காங்க.
சிசிடிவி வந்து லேண்டு முழுவதும் கம்ப்ளீட் வந்து சிசிடிவி பண்ணியிருக்காங்க. நல்ல அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது போக உங்களுக்கு ஒரு மினி ஜென்ரேட்டர் வேறு உள்ளே வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த வீடை இந்த வீடை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், சரியான ஒரு பங்களாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாட்டுப்பண்ணை, மாடுகள் வைப்ப இது வைக்கிறதுக்கு ஒரு டிராக்டர் நிற்கிது. இது வந்து ஸ்டாப்புகள் இருக்கக்கூடியது. இது செக்யூரிட்டிக்காக உள்ள வீடு. பாருங்கள், இதோடி அஞ்சு போர் ஆகுது. நான் இது வரைக்கும் அஞ்சு போர் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். இப்போ நம்ம அந்த பங்களாக்குள்ளே போகிறோம். பாருங்கள், இந்த பங்களா இருக்கக்கூடிய சுமாராக ஒரு பத்து இருபது சென்ட், இருபது இருபத்தஞ்சி சென்ட், முப்பது சென்ட் வரை இருக்கும். தனியாட்டு காம்பவுண்டு போட்டிருக்காங்க இந்த பங்களா இருக்கக்கூடிய தனி ஏரியா மட்டும். இது வாட்ச்மேனுக்கு செக்யூரிட்டி கார்டுக்கு வந்து உள்ள இடம். மண்ணை பாருங்கள், உள்ளுக்குள்ளே அதாவது கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது சொல்லப்போனால். ஏன்னா இதை நல்ல அரேஞ்ச்மெண்ட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. தற்காலிகமாக ஆளுங்க இல்லாததுனால அவங்களுடைய பராமரிப்புகள் குறைவு. பாருங்கள், பில்டிங் எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? வெளியே ஒரு டாய்லெட் வச்சுருந்தாலும் உள்ள கம்ப்ளீட் வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து மூணு பெட்ரூமுக்கும் அந்த முப்பது சென்ட்டுக்கு உள்ளாலேயே வாட்ச்மேன் இருக்கக்கூடிய ரூமும், செக்யூரிட்டி கார்டு தனியாக நிற்கிறதுக்கு அவருக்கு அந்த இது எல்லாமே உள்ள நல்ல செம்மண், மாமரம், கொய்யா மரம் எல்லாமே உள்ளுக்குள்ளே நிற்க அந்த முப்பது சென்ட்டுக்குள்ளே. வெளியே complete C C T V complete land முழுவதும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல மண் நல்லபடியாக அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மிக விலை குறைவாக வரும். ஒரு தோட்டம்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், தோட்டம் தோப்பு பார்த்தீங்களா, தென்னை பார்த்தீங்களா, இதுதான் தென்னை, நல்ல விலையாக இருக்கும். ஆனால் இது உங்களுக்கு வெறும் ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம், ஒரு சென்ட்டுக்கு பதினையாயிரம் ரூபா தான் கேட்காங்க. சிம்பிள் ரேட்டுங்க வந்து. இந்த மாதிரி வந்து ஆனால் கொஞ்சம் கூட கவனிச்சிருப்பாங்க நீங்களாம். எல்லாம் வாட்ச்மேன் ரூமில் வாட்ச்மேன் வா வாட்ச்மேனுக்கு வாட்ச்மேன் இருக்காங்க, உள்ளுக்க லேபர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய ஒரு ஒத்துழைப்பு உள்ள சரியாக இல்லைன்னு சொல்லலாம். பாருங்கள், ஈட்டி மரங்களுடைய தடியை பார்த்தீங்களா, விலை உயர்ந்த ஈட்டி மரங்கள் உள்ள நிற்கிது. கொய்யா மரம், கொல்லா மரம், மாதுளை மரம் எல்லாம் தேவைக்கு என்ன உண்டு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், அங்கே இடத்த கொண்டு காணிக்கிறோம். விலை ரொம்ப உங்களுக்கு வந்து இதில் குறைக்கிறதுக்கு கஷ்டம்தான், ஆனாலும் பேசி ஏதாவது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பாசிக்கலாம். பஸ் ரோட்லேயாக்க இது இருக்குது. ஓகே.